தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுக்கு நிகர் சீமான் தான் என பாராட்டி தள்ளிய ஆரி அர்ஜுனன் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் அப்படி என்ன பாராட்டினார், எதற்காக ஆரி அர்ஜுனன் வந்து இந்த மாதிரியான ஒரு பாராட்டை அண்ணன் சீமான் அவர்களுக்கு கொடுத்தாரு அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்களே காணொலி வாயிலாக பேசியதை பதிவிடுறேன் பாருங்கள்.
ஒரு இலக்க குறிடா, அதுவாகவே மாறுடா, அதை செயல்படுத்த அனுதினம் அனுதினம் ஒவ்வொரு நொடியும் அதுக்காகவே உழைடா, நீ வெல்வாயிடாங்கிற. அதை தான் இந்த படம் வலியுறுத்துது. அப்படி வென்று காட்டிய, தன் இலக்கை தொட்டு சாய்த்து காட்டிய இளைஞர்களின் பயணம்தான் இந்த பயணம். அந்த பயணம் என்னுடைய தம்பி சேரனின் பயணம், என்னுடைய பயணம், உங்களுடைய பயணம், நம் ஒவ்வொருவருடைய பயணம். இந்த குறுந்தொடர் சேரனின் பயணம் மாபெரும் வெற்றியடைய என் உள் நிறைந்த நெஞ்சோடு வாழ்த்துகிறேன். உலகமெங்கும் பரவி வாழுகிற என் தாய் தமிழ் உறவுகள், என் அன்பு சொந்தங்கள், இந்த குறுந்தொடருக்கு பேராதரவு கொடுத்து வெற்றி பெறச் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
இதுவரைக்கும் அதிக பேர் இதை பார்த்துருப்பாங்களான்னு தெரியல. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் பேச்சை கேட்ட பிறகு பலரும் வந்து இந்த ஜேர்னிங்கிற இந்த ஒரு வெப்சீரிஸை பார்க்கணுங்கிறதுக்காக நிறைய பேர் ஆர்வம் காட்டி வருவதை இணையத்தில் நம்மளால் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக கலைஞர்களும் அவர்களுடைய கலைப்படைப்பும் மக்களுக்கு பயனுள்ள வகையில் எது இருந்தாலும் உடனடியாக அவர்களை பாராட்டுவதில் அண்ணன் சீமான் அவர்களை மிஞ்ச ஆட்களே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, அது சிறிய பட்ஜெட் பெரிய பட்ஜெட் நம்ம வர்றதுக்கான அந்த ஸ்கோப் அங்கே இருக்கா அப்படின்லாம் நிறைய பேர் பார்ப்பதை நம்மளால் இலகுவாக பார்க்க முடியும். ஆனால் தொடர்ச்சியாக மக்களுக்காக ஓடி ஓடி உழைத்து கொண்டிருக்க அந்த நேரத்திலும் கூட இந்த மாதிரி நம்ம தம்பி ஒரு விஷயம் பண்ணியிருக்கான் அப்படின்னும் போது அதை நம்ம மக்களுக்கு செலுத்தும் போது நம்ம பேசினா அது இன்னும் கொஞ்சம் அதிகமாக பார்வையாளர்களை தொடர்ன்றதுக்காக அண்ணன் சீமான் நேரம் ஒதுக்கி இப்படி பேசியிருக்கிறதெல்லாம் ஒரு மிகப்பெரிய விடயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த விஷயத்தை குறிப்பிட்டு தான் கலைஞர்களை பாராட்டுவதில் சீமான் அண்ணனுக்கு நிகர் அண்ணன் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்களை டேக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆரி அர்ஜுனன் வந்து பதிவு செய்திருக்காரு. தொடர்ச்சியாக பல இடத்துல தமிழ் தான் நம்ம அடையாளம் அப்படிங்கிறதையும் பேசக்கூடிய ஆரி கடைசியாக நடந்த பிக் பாஸ் போட்டியிலும் அவர் முதல் வெற்றியாளராக வெற்றி பெற்றிருந்தார் அப்படிங்கிறதையும் சேர்த்தே இதில் நம்ம பதிவிட்டுறோம். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வை என்ன அப்படிங்கிறதும் அந்த வெப்சீரிஸை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்ததுங்கிறதையும் சேர்த்தே நம்மளுடைய பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.